ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோவைக்காய் உள்ளிக்காரம் தான் பண்ண போகிறோம். இந்த கோவைக்காய் உள்ளிக்காரத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு 5 போல் வரமிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ இது கூட ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு கோவக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷமாக கோவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான கோவைக்காய் உள்ளிக்காரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கோவைக்காய் உள்ளிக்காரத்தை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.